அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான 4 விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான வேதிக் சுவிட்ச்வேர்டும் மிராக்கல் நம்பரையும் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்பவும் உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். சில பேரால் பார்த்தீங்கன்னா, எனக்கு நேரம் இல்லை, விரதம் இருக்க, மந்திரம் சொல்ல நேரம் இல்லை, பூஜை பண்ண நேரம் இல்லை, ஆனால் என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள். அவங்க தாராளமாக இதை சொல்லும்போது நிச்சயமாக எந்த ஒரு பிரார்த்தனைக்காக, அதாவது எந்த ஒரு வேண்டுதலுக்காக நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை உடனே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதையும் பூர்த்தி செய்யும். அந்த அளவுக்கு அற்புதம் நிறைந்த இந்த வேதிக் சுவிட்ச்வேர்டு எப்படி சொல்லணும், அது என்ன சுவிட்ச்வேர்டு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். வராகி அன்னையுடைய இந்த ஒரு மிராக்களை பார்ப்பதற்கு 1000 கோடி புண்ணியம் பண்ணியிருக்கோன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா ஒரு சகோதரி வீட்டில் தீப ஆரத்தியில் அம்மாவோட முகம் அழகாக, அதாவது ஆரத்தி காட்டுவோம் இல்லையா அம்மாவுக்கு, அப்போ அந்த ஆரத்திக்கு பக்கத்துலேயே அன்னையோட முகம் அழகாக தத்ரூபமாக ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா காட்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இமேஜில் பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். எந்த அளவுக்கு அம்மாவோட முகம் அழகாக தெரியுது. பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காட்சியாக தான் இருந்தது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்மைதானே. அம்மா அந்த அளவுக்கு அற்புதமாக வந்து இறங்கியிருக்காங்க அந்த தீப ஒளியில். தொடர்ந்து அன்னையை நம்பிக்கையோடு வழிபடுங்க, நிச்சயம் உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் நேத்தி கூட்டு பிரார்த்தனையில் யார் யாரெல்லாம் கமெண்ட்டு கீழே உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ அவங்க அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோங்க. நான் சொன்னதுக்கு ஏற்றது போல் நீங்கள் ஒரே ஒரு வரியில் உங்களுடைய பிரார்த்தனையை சொன்னதுக்கு மிக்க நன்றி. ஏன்னா எங்களுக்கு ஈஸியாக இருந்தது, சீக்கிரம் படிக்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. ஒரு 600-700 பேருக்கு மேலே நேற்று பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையை உங்கள் குலதெய்வமும் சாயப்பாவும் வராகி அன்னையும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயம் நிறைவேற்றி தரும். தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற அனைத்து பதிவுகளையும் நம்பிக்கையோடு செஞ்சதின் மூலமாகவும் கூட்டு பிரார்த்தனையில் சொன்னதின் மூலமாக ஒரு சகோதரியோட பிரார்த்தனை நிறைவேறியிருக்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்கம்மா. ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்கம்மா. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
அம்மா வணக்கம்மா. ரொம்ப நாள் நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருப்பேன். இந்த மாதிரி எங்களோட பூர்வீகம் இடம் ஒன்று விற்க மாட்டேங்குது, நீங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். நீங்களும் பண்ணிட்டு தான் இருந்திருப்பீங்க. நானும் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே பண்ணுவேன், பண்ணிட்டு தான் இருக்கேன், இன்ன வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அதை நல்லபடியாக விற்று நான் 6 சென்ட் இடம், அதை விற்ற காசில் 6 சென்ட் இடம் நான் அப்ரூவ் ஃப்ளாட்டாக முடிச்சிருக்கேன். எனக்கு எல்லாமே வாராகி உங்களோட இதனால தான்மா. அதனால் ரொம்ப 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 நன்றிம்மா, ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லாமல் நான் இந்த பிரார்த்தனை எல்லாமே செய்ய மாட்டேன். என்னோட எல்லாமே வாராகியே வச்சும் அதை வாராகி மூலமாக வாராகி உங்களுக்கு உங்கள் மூலியமாக எனக்கு சொல்லி நல்லபடியாக அமைஞ்சிருக்குமா. ரொம்ப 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 நன்றிம்மா.
இந்த சகோதரி சொல்கிறத நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீங்க. நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், நம்பரு, சுவிட்ச் வேர்டு இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அது கூடவே கூட்டு பிரார்த்தனையிலும் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 4 விதமான பிரச்சனைகளுக்கு தேவையான வேதிக் சுவிட்ச் வேர்டும் மிராக்கல் நம்பரையும் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாக மட்டும்தாங்க இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கணும், அதாவது எது செஞ்சாலும் தடைகள் இல்லாமல் நீங்கள் விரும்பியது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை நீங்கள் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லலாம். உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துலையுமே இந்த நம்பரை எழுதி இதை அடிக்கடி பார்த்து இந்த நம்பரை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் என்ன கேட்டாலும் நீங்கள் என்ன நினைத்தாலும் அது உடனே உங்களுக்கு நடக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மிராக்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான மிராக்கல் நம்பர் 87949, 87949. இந்த நம்பரை எத்தனை முறை உங்களால் ஒரு நாளைக்கு சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். இதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் கையில் எழுதுங்க. நோட்லேயுமே அடிக்கடி எழுதிட்டே வரும்போது நீங்கள் நினைத்ததெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரணும். ஏதாவது ஒன்று போனால் ஒன்று உடம்புல பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்குது, என்னன்னே தெரியல, டாக்டர்கிட்ட காமிச்சியும் சரியாகலை அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள். ஒரே கல்லில் பலமாங்க அப்படின்றது போல் இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு டாக்டர் போல் வேலை பார்க்கும். அந்த அளவுக்கு அற்புதமான வேதிக் சுவிட்ச் வேர்டு அஸ்வினா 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 அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை காலையிலிருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். உங்கள் உடம்புல இருக்கிற நோய்கள் அனைத்தும் தீரும். எந்த நோயும் உங்களை வந்து பாதிக்காத அளவுக்கு இது பார்த்துக்கொள்ளும். அந்த அளவுக்கு அற்புதமான வேதிக் சுவிட்ச் வேர்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நிறைய சகோதரி சகோதரர்கள் கமெண்ட்ல கேட்டது என்னென்னா, பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக, அதாவது செய்கிற பிஸ்னஸில் தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படணும், முன்னேற்றம் ஏற்படணும், அதிக வருமானம் ஏற்படணும். சப்போஸ் நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கிளைண்ட் வரணும், வேறு ஏதாவது கடை வச்சுருக்கீங்க, ஹோட்டல் வச்சுருக்கீங்க, மளிகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை காய்கறி கடை வச்சுருக்கீங்க, வேறு எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் நல்லா சேல்ஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே நான் இப்போ சொல்லக்கூடிய நம்பரை நீங்கள் காலையில் கடை திறக்க போகிறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க பாருங்கள், அந்த நேரத்தில் இந்த ஒரு நம்பரை அடிக்கடி நீங்கள் சொல்லணும். உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எழுதி இதை பார்த்து கொண்டே நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது மிகப்பெரிய அற்புதமான ஒரு பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49264691, 49264691. இந்த நம்பரை எத்தனை முறை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்ல சேல்ஸ் ஆகும், நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எப்போ வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய நிறைவேறாத எந்த ஒரு பிரார்த்தனையும், என்னால் எந்த பூஜை விரதம் எதுவுமே இருக்க முடியாது, எனக்கு டைமே இல்லைங்க, ஆனால் என்னுடைய பிரார்த்தனை உடனே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அவங்க அனைவருமே இந்த ஒரு வார்த்தையை வேதிக் சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லும்போது உங்கள் சின்ன சின்ன பிரார்த்தனைகள் ஒரு 2-3 மணி நேரத்தில் நிறைவேறிடும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனையாக இருந்தால் ஒரு வாரத்துக்கு மேலே போகாது. திருமணமாகணும், வீடு வாங்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்லும்போதே அது வேலை செய்ய தொடங்கிடும். அதற்கான ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அது என்ன அந்த வேதிக் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம் துகாஷிதி, காம் துகாஷிதி, காம் துகாஷிதி அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது மிக விரைவில் உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். அது மட்டும் கிடையாதுங்க, சொந்த வீடு வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அப்படி ஆசை இருக்கிறவங்களும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது விரைவில் சொந்த வீடு நிலம் வாங்கக்கூடிய அற்புதமான பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். சும்மா மனசில் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதுங்க, மற்றதை அது பார்த்துக்கும். அதனால் இன்றைக்கு சொன்ன வேதிக் சுவிட்ச் வேர்டு மிராக்கல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்வீங்க. அந்த அளவுக்கு அற்புத பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வேதிக் சுவிட்ச் வேர்டு சொல்கிறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். நம்பிக்கையோடு சொல்லும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். நல்லதே நடக்கும். நன்றி.